இன்று நாடு முழுவதும் பக்ரீத் பண்டிகையை முன்னிட்டு இஸ்லாமியர்கள் சிறப்பு தொழுகையில் ஈடுபட்டனர். அதன் ஒரு பகுதியாக கோவை கரும்புக்கடை பகுதியில் உள்ள இஸ்லாமிய மெட்ரிக் மேல்நிலைப்பள்ளி வளாகத்தில் ஆயிரக்கணக்கான இஸ்லாமிய மக்கள் குடும்பத்துடன் இன்று சிறப்பு தொழுகையில் ஈடுபட்டனர். பக்ரீத் பண்டிகை இஸ்லாமியர்களின் முக்கிய பண்டிகைகளில் ஒன்று. இயன்றதை பிறருக்கு உதவ வேண்டும் என்ற உயரிய நோக்கோடு இந்த பண்டிகை கொண்டாடப்படுகிறது. மேலும் இஸ்லாமியர்களுடன் ஐந்து கடமைகளில் ஒன்றான ஹஜ் பயணமும் இந்த மாதத்தில் நடைபெற்று அங்கு அவர்கள் தங்களின் தொழுகை கடமையை நிறைவேற்றுவார்கள் என்பது குறிப்பிடத்தக்கது. மேலும் பக்ரீத் தொழுகை முடிந்த பிறகு பணவதி படைத்தவர்கள் தாங்கள் வளர்த்து வந்த ஆடு மாடுகளை பலியிட்டு உற்றார் உறவினர்களுக்கும் வசதியில்லாத சமூக மக்களுக்கும் வழங்குவார்கள். பொருளாதாரத்தில் நடுத்தரமான மக்கள் நான்கு அல்லது அதற்கு மேலும் கூட்டாக சேர்ந்து கூட்டு குர்பான் என்ற பெயரில் அனைவருக்கும் உதவுவார்கள். இந்த நிலையில் கோவை கரும்புக்கடை பகுதியில் உள்ள இஸ்லாமிய மெட்ரிக் மேல்நிலைப் பள்ளியில் நடைபெற்ற சிறப்பு தொழுகையில் ஈடுபட்ட மக்கள் ஒருவருக்கொருவர் ஆறத் தழுவி தங்களது மகிழ்ச்சியையும் வாழ்த்துக்களையும் பரிமாறிக்கொண்டனர்.
إنه يعلم الجهر وما يخفى ونيسرك لليسرى فذكر إن نفعت الذكرى. الله أكبر. سمع الله لمن حمده. الله أكبر. الله أكبر. الله أكبر. الله أكبر. الله أكبر. الحمد لله رب العالمين. الرحمن الرحيم. مالك يوم الدين. إياك نعبد وإياك نستعين. اهدنا الصراط المستقيم. صراط الذين أنعمت غير المغضوب عليهم ولا الضالين.
آمين. بسم الله الرحمن الرحيم. السلام عليكم ورحمة الله.
பள்ளியில் கட்டப்பட்டாக தாராளமாக நின்று பேசுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன்.
அனைவரையும் படைத்து பரிபாலித்து ரட்சிக்கும் அல்லாஹுக்கே எல்லா புகழும் உரித்தானாக. சலாத்தும் சலாமும் நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அவர்களது குடும்பத்தினர், தோழர் தொடர்ந்தோர் அனைவர் மீதும், உலகில் உள்ள மூமின்களான நல்லடியார்களான ஆண்கள் பெண்கள் அனைவர் மீதும், குறிப்பாக இறையருளை நாடியவர்களாக ஈது தொழுகையிலே பங்கு கொள்ள இருக்கக்கூடிய நம் அனைவர் மீதும் என்றென்றும் நின்று நிலவுமாக. கண்ணியத்திற்கும் மரியாதைக்குரிய பெரியோர்களே, இளைஞர்களே, தாய்மார்களே, சகோதரர்களே, முதல் கட்டமாக.